உங்களுக்கு டைம் மிஷின் மாதிரி ஒரு சூப்பர் பவர் கிடைச்சா எதை மாற்றணும்னு நினைப்பீங்க? கமெண்ட் பண்ணுங்க. இப்போ அண்ணாமலை சொல்றத கொஞ்சம் கேட்போமா?
நம்முடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவருக்கு எதை பார்த்தாலும் பயம்.
என்ன சொல்றீங்க?
ஆர்டிகல் 370 பயம், புதிய கல்விக் கொள்கை பயம், PM Sri பள்ளிக்கூடம் பயம், எதை பார்த்தாலும் பயந்து கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சராக ஸ்டாலின் அவங்க இருக்கிறாங்க.
ஓ, அட ஆமால, நீங்க அடுத்து சொல்லுங்கண்ணே.
ஏன் நேற்று லோக்சபாவில் நம்முடைய உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள் 130 சட்ட திருத்தம், 130வது சட்ட திருத்தத்தை கொண்டு வர்றாங்க. ஊழல் செய்திருக்கக்கூடிய அமைச்சர்கள் முதலமைச்சர்கள் சிறைக்கு செல்லும் பொழுது 31வது நாள் பதவி இருக்காது, அதற்கும் பயம்.
ஓஹோ, இதுக்கும் பயம் வந்துருச்சா? சாரிண்ணே, நீங்க மேலே சொல்லுங்க.
எதை பார்த்தும் பயந்து பயந்து இருக்கக்கூடிய முதலமைச்சரை நிரந்தரமாக பயமில்லாம வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய பொறுப்பும் நமக்கு இருக்கிறது.
என்னண்ணே இப்படி முடிச்சு விட்டீங்க திமுகவை? ஆக திமுகவின் அடுத்த முதல்வர் வேட்பாளர் யாரு தெரியுமா? இதுவரைக்கும் யாருமே சொல்லாத, சொல்ல தயங்கக்கூடிய ஒரு வார்த்தையை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அதிரடியாக சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தமிழகம் வந்திருந்த போது amitsha அவர்களை அண்ணாமலை அவர்கிட்ட என்ன சொன்னார்னு தெரியல, சிரிச்சிருக்கிறாரு. ஒருவேளை முதல்வர் சொன்னதை சொல்லியிருப்பாரோ என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். தமிழகம் வந்திருந்த amitsha அவர்கள் பாஜகவின் பூத் கமிட்டி மாநாட்டில் கலந்து கொண்டார். அந்த நிகழ்வின் போது மேடையில் வைத்து மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பேசிகிட்டு இருக்காரு. அதே சமயத்தில் amitsha அவர்கள் வந்து அண்ணாமலைகிட்ட ஏதோ பேசிகிட்டு இருக்கார். ரொம்ப சீரியஸாக தான் பேசிகிட்டு இருக்காரு. அப்போது அண்ணாமலை என்ன சொன்னார்னு தெரியல, amitsha அவர்கள் வந்து சிரிச்சிருக்கிறாருங்க. பாருங்களேன், சாணக்கியரையே சிரிக்க வச்சிருக்கிறார் அண்ணாமலை அப்படின்னா என்ன சொல்லியிருப்பாரு? ஸ்டாலின் சொன்னதை ஒரு வேளை சொல்லியிருப்பாரோ? இருக்கலாம். என்னன்னு கேட்குறீங்களா? ஏதோ பாருங்க.
இந்திய அளவில் பிரதமர் மோடியால சாதிக்க முடியாததை, மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் சாதிக்க முடியாததை இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சாதிச்சிட்டு இருக்கிறானே, இதுதான் அவங்க வைத்தெரிச்சலுக்கு காரணம்.
அப்படி என்ன முதல்வர் வந்து பிரதமர் அவர்கள் செய்ய முடியாத ஒரு சாதனையை செஞ்சிட்டாரு, அதனால வேற வைத்தெரிச்சல் வந்துருச்சு அப்படின்னு வேற எதிர்கட்சிகளுக்கு வைத்தெரிச்சல்னு வேற சொல்றாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப தீவிரமாக தேடி பார்த்தேன். அப்போதான் எனக்கு ஒன்று கிடைச்சிது. மேயர் பிரியா அவர்கள் சொன்னது. அப்போ தான் நான் பார்க்குறேன், ஓ இதெல்லாம் திமுக செஞ்சிருக்கா, இதை கண்டிப்பாக வந்து பிரதமரால் செஞ்சிருக்கவே முடியாது, செய்யவும் முடியாது, இனிமேல் செய்யவே முடியாது. அப்பேற்பட்ட ஒரு சாதனையை திமுக அசால்ட்டாக செஞ்சு வச்சிருக்காங்க.
நான் சொல்ல, மேயர் அவர்களே வந்து சொல்றாங்க பாருங்க.
சாலையோரம் வசிக்கும் பகுதியில் இருக்கும் மக்கள்களுக்கும் தாழ்வான பகுதியில் இருக்கும் மக்களுக்கும் இன்று கொசு வழங்கும் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இன்று கொசு வழங்கும் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது.
இப்போ என்ன அப்படின்னா, amitsha அவர்கள் வந்திருந்த போது சொல்லியிருந்தார், நாட்டிலேயே பெரிய ஊழல் கட்சி அப்படின்னா காங்கிரஸை தானே சொல்லுவாங்க நீ நினைப்பீங்க, திமுக தான் அப்படின்னு சொல்லி amitsha அவர்கள் சொல்லியிருந்தார். இந்த கட்சியை, இந்த ஆட்சியை, திமுக ஆட்சியை வேரோடு புடுங்கி எறிய வேண்டும் அப்படின்னு சொல்லி amitsha அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். அதை தமிழக மக்களே செய்ய போறாங்கன்னு சொல்லியிருந்தாரு. இதற்கு மறுப்பு தெரிவித்து பேசிய ரகுபதின்ற திமுக அமைச்சர் என்ன சொன்னார் தெரியுங்களா? திமுகவோட வேறு எங்க இருக்குன்னு சொல்லி கூட அவரால் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்லாம, எங்களோட அடுத்த முதல்வர் வேட்பாளர் யாரு தெரியுங்களா? உதயநிதி ஸ்டாலின் தான். ஸ்டாலினுக்கு பிறகு எங்களுடைய முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தான் அப்படின்னு சொல்லி அழுத்தம் திருத்தமாக சொல்லி இருக்கிறார் ரகுபதி அவர்கள். என்ன சத்தம் கேட்குது?
பெறப்பட்ட பேடிஎம் தொகை ரூபாய்.
200 ரூபா வந்துருச்சு. ஓகே, இப்போ இந்த வாரத்தில் திமுகவுக்கு அடி மேல அடி. இப்போ இந்த வாரத்தில் திமுகவுக்கு தூங்க விடாமல் செய்த ஒரு மசோதா என்ன தெரியுங்களா? 130வது சட்ட திருத்த மசோதா தான். அதாவது பதவி பறிப்பு மசோதா. ஊழல் செய்தவர்கள் 30 நாட்களுக்கு மேலாக சிறையில் ஜாமீன் கிடைக்காமல் இருந்தால் அவர்களுடைய பதவி பறிக்கப்படும். அமைச்சராக இருந்தாலும், ஏன் முதல்வராக இருந்தாலும், ஏன் பிரதமராகவே இருந்தாலும் அவருடைய பதவி பறிக்கப்படும் அப்படின்னு சொல்லி மத்திய பாஜக அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு. இந்த மசோதாவை amitsha அவர்கள் வந்து மக்களவையில் தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் இதனால திமுக ஒட்டு மொத்தமாக ஆடி போயிருக்கு. நமக்கு தான் தெரியுமே, செந்தில் பாலாஜி, பொன்முடி, முதல்வரே இருக்காரு, உதயநிதி, இன்னும் பல பேர், KN Nehru, SSR, என்ன ஐ பெரியசாமி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அமைச்சர்கள் பட்டியல் மட்டுமா, எம்எல்ஏ பட்டியல் கூட அதில் சேர்த்துக்கலாம். கிளை செயலாளர் முதல் கொண்டு அந்த பட்டியலில் அடங்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஊழல் அப்படின்றது அவங்களோட கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தம். அந்த வகையில் இந்த பதவி பறிப்பு மசோதான்றது திமுகவை ஆட்டம் காண வச்சிருக்கு. ஆனால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு தெரியுங்களா? மத்திய அமைச்சர் வந்து கிரண் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாருங்க, இந்த பதவி பறிப்பு மசோதாவில் முதல்ல பிரதமர் பதவியே இல்லை, மோடி அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, பிரதமரும் ஒரு குடிமகன் தானே, அவருக்கு மட்டும் என்ன வந்து ஊழல் குற்றச்சாட்டுல சிறப்பு பாதுகாப்பு அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பிரதமர் அவர்களே சொன்ன காரணத்தினால் மட்டுமே அவருடைய, அதாவது பிரதமர் பதவியும் இந்த பதவி பறிப்பு மசோதாவில் சேர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதே நமது முதல்வராக இருந்தால் இப்படி சொல்லுவாரா? இதே மாதிரி ஊழல்ல குற்றச்சாட்டுல 30 நாட்களுக்கு மேலாக இருந்தால் பதவி பறிக்கப்படும்னு இவரால் சொல்ல முடியுமா? ஏன் இந்த சட்டத்தை இவர் வந்து ஆதரிச்சாரா, ஆதரிப்பாரா? amitsha அவர்கள் மக்களவையில் கொண்டு வரும்போது எதிர்கட்சியினர் வந்து காகிதத்தை கசக்கி அவர் மேலெல்லாம் எரிஞ்சிருக்காங்கங்க. எந்த அளவுக்கு அவங்க ஊழல்ல ஊறி போய் இருந்திருப்பாங்க. பாஜக இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கிறதுனால தான் மற்ற எதிர்கட்சிகள்லாம் என்ன பண்றதுன்னே தெரியாம புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா மக்கள் செஞ்சதுல, அதாவது தமிழர்கள்னு சொல்லலை, ஒட்டுமொத்த பாரதமும் செஞ்ச ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, மூன்றாவது முறையாகவும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பிரதமர் ஆக்கியது தான். அதே மாதிரி தமிழகத்திலும் பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்க உறுதியேற்போம்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் உறுதியெடுக்கிறான். நன்றி, வணக்கம்.